என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கத்தையும் நல்ல படிப்பினையும் நாம் எவ்வாறு பஞ்சபக்ஷி ரீதியான விஷயத்துல நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிற பதிவை நம்ம பார்க்கலாங்க. இப்போ குழந்தைகளுக்கு வந்து சிந்தனைகள் வந்து படிக்கும்போது அவங்க படிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்களே தவிர அவங்க சிந்தனைகள் வேற எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த படிக்கிற அந்த படிப்பு வந்து அந்த மைண்டில் நிற்காது, படித்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்காது. சில குழந்தைகள் வந்து அதிகாலையில் படித்தாங்கன்னா அவங்களுக்கு மைண்டில் வந்து வேலை செய்யும். சில குழந்தைகள் வந்து நைட்டில் படித்தாங்க, அமைதியாக இருக்கும்போது படித்தாங்கன்னா அந்த நினைவு வந்து அப்படியே அவங்க பிரெயினில் வந்து நிற்கும். இந்த இந்த குழந்தைகள் வந்து எந்த நேரத்தில் இப்போ படிக்காமல் இருந்தால் கூட அந்த குழந்தை வந்து திடீர்னு மார்க் வாங்கும். இதெல்லாம் ஒரு சூட்சமம் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தையுடைய படிப்பு என்பது என்னடா மார்க் கம்மியாக வாங்கினா நல்லா இப்போ திடீர்னு குறைவாயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில குழந்தைகள் வந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான்ப்பா என்னன்னு தெரியல கம்மியாயிருச்சு அப்படிம்பாங்க. சில குழந்தைகள் நல்லா படிக்கவே இல்லை ஆனால் மார்க் நிறைய வந்துருச்சு அப்படிம்பாங்க. அப்போ இதெல்லாம் எதையே குறிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய நினைவாற்றல் அவங்க படிக்கும் பொழுது வேறு ஏதோ ஒரு சிந்தனையில கொண்டு போய் இருக்கும். இல்லை இது அவங்களுடைய அறிவு என்பது சிந்தனைகள் என்பது வேறு ஏதாவது நோக்கி அங்கே அது பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும். இப்போ குழந்தைகள் வந்து அதிக மார்க் வாங்கணும், நல்லா படிக்கணும், நினைவாற்றல் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் உங்கள் குழந்தையுடைய பெயர், நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு ஏற்றவாறு எந்த பச்சியில் வந்து அவங்களுடைய பச்சி இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நாளில் இப்போ வந்து இப்போ இப்போ கன்னிராசின்னு வச்சுக்கோங்களேன். கன்னிராசின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த குழந்தை வந்து எப்போ படிக்கிறது, யாரு கூட உட்கார்ந்து படிக்கிறது, இப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்போ தனுசு ராசின்னு எடுத்துக்கங்களேன். தனுசு ராசிக்காரங்க அந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த புக்கை பெரட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பாருங்க, பெரட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நீங்க டக்குன்னு நீங்க போய் பார்க்கும்போது அந்த அந்த புக்குடைய நம்பர், அந்த பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுலயே நிற்கும், எட்டாம் நம்பர்லயே நிற்கும், இல்லைன்னா ஒரு பத்தாம் நம்பர்ல நிற்கும். நீங்க பாருங்க, அந்த குழந்தை படிக்கும்போது அப்படியே அந்த புத்தகத்தை வந்து திறந்து வச்சுட்டு ஒரு யோசனையில் உட்கார்ந்ததுன்னா அந்த பேஜ் நம்பர் வந்து ஒன்று எட்டு இல்லை பத்து இருக்கும். அப்போ இது எதை சார்ந்து குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து ஏதோ ஒரு சிந்தனையில அந்த குழந்தை அங்கே உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த சிந்தனைகள் இருக்கும்போது அங்கே படித்தா என்ன ஆகும், அவங்களுக்கு அந்த மைண்ட் அப்படிங்கிறது வந்து அங்கே வேலை செய்யாது, அந்த நினைவாற்றல் வந்து இருக்காது. அப்போது அந்த குழந்தைகளுக்கு நம்ம நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல படிப்பினையும் நம்ம கொடுக்கறது பெற்றோர்களுடைய கடமை. அது வந்து இயற்கையாகவே எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுறது தான். குழந்தைகளுக்காக நம்ம ஒரு பேசிக் அப்படிங்கிறத வந்து நம்ம நல்லா அமைச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க வளர வளர அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அவங்க நமக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு ஒரு வளர்ந்து ஆளாயிருவாங்க. அப்போ இதுக்கு பஞ்சபக்ஷியில் நீங்கள் ரொம்ப இன்றைய கலியுகத்தில் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை நீங்கள் இந்த உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கறது என்பது மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ஒரு அற்புதமான அமைப்பும் இருக்கும். இதை பற்றி தகவலை மேலும் உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன், ஷார்ட்டாக கொடுக்குறேன், அதில் பாருங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.